உங்களுடைய பொருளாதாரம் மற்றும் செல்வம் சேர்ப்பதற்கான விளையாட்டில் நீங்கள் எந்த விதமான விளையாட்டை விளையாடி கொண்டிருக்கிறீர்கள் என்பதை கண்டுபிடியுங்கள். ஆடம்பரமாக செலவு செய்வதை நேரடியாக பார்க்க இயலும் நம்மால் அவர்களுடைய கவலைகள், ஆசைகள் குறித்து அறிய முடிவதில்லை. காரணம்? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு நம்ம ஹாப்பி லைஃப் சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பணம் சார் உளவியலினுடைய 16வது அத்தியாயம், நீங்களும் நானும். அதாவது எழுத்தாளர் நீங்களும் நானும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரையும் குறிப்பிடுறாரு. உங்கள் வழிமுறைகளிலிருந்து வேறுபட்ட விதத்தில் முதலீடு செய்பவர்களிடமிருந்து பொருளாதார உத்திகளை பெறும்போது கவனமாக இருங்கள். 2000 ஆண்டின் தொடக்கத்தில் வெடித்த .com வீழ்ச்சியின் போது அசையா சொத்துக்களின் மதிப்பு 6.3 டிரில்லியன் அளவை சரிவை அடைந்தது. அதைத் தொடர்ந்து அந்த அசையா சொத்துக்கள் வீழ்ச்சியில் இன்னும் ஒரு 8 டிரில்லியன் டாலர்களை வலித்தெடுத்து கொண்டது. இத்தகைய தொடர்ச்சியான பொருளாதார வீழ்ச்சிகள் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை சரியாக கணித்து சொல்லிவிட முடியாது. அவை வாழ்க்கையையே நாசமாக்கக்கூடியவை. ஏன் இவை போன்று நிகழ்கின்றன? இவை ஏன் திரும்ப திரும்ப வந்து கொண்டே இருக்கின்றன? நம்மால் ஏன் அவற்றிலிருந்து பாடங்களை கற்றுக்கொள்ள முடிவதில்லை? இவற்றிற்கான பொதுவான விடை இதுதான். மக்கள் பேராசை பிடித்தவர்கள். மனித சமூகத்தின் மாற்ற இயலாத குணாதிசயம் பேராசை. அது உண்மையாக கூட இருக்கலாம். அது பெரும்பான்மையான விளைவுகளுக்கு ஒரு பொருத்தமான விடையாக கூட இருக்கலாம். இருந்தும் நாம் 1ஆம் அத்தியாயத்தில் கண்டதை நினைவு கூர்வோம். எந்த ஒருவரும் முட்டாள் இல்லை. எதிர்காலத்தில் வருந்தத்தக்க விதமான முடிவுகளை மக்கள் எடுக்கிறார்கள். வேண்டிய தரவுகள் இல்லாததாலும் தர்க்க ரீதியாக பொருத்தம் இல்லாமலும் தான் பெரும்பாலும் அத்தகைய முடிவுகளை அவர்கள் எடுக்கிறார்கள். ஆனாலும் அத்தகைய முடிவுகள் எடுக்கப்படும் கணத்தில் அவை பொருத்தமானதாகவே கருதப்படுகின்றன. வீழ்ச்சிகளை குறை கூறிக்கொண்டு வாழ்க்கையின் முக்கியமான பாடங்களை நாம் இழந்து நிற்க இயலாது. மேற்பார்வையாக பார்க்கப்பட்டால் அவை பேராசைகளின் விளைவுகள் போல தோன்றினாலும் அத்தகைய பாடங்களை மக்கள் எத்தகைய காரணங்களுக்காக செய்கிறார்கள் என்பதும் தெரிய வரும். அத்தகைய வீழ்ச்சிகளிலிருந்து நாம் ஏன் பாடம் கற்பதில்லை என்பதற்கான காரணம் அவை புற்றுநோயை போன்றவை அல்ல. எலும்பு மஜ்ஜையை ஆராய்வதன் மூலம் புற்றுநோய் வருவதற்காக அறிகுறிகளை கண்டுகொள்ளலாம். ஆனால் வீழ்ச்சிகள் அத்தகையன ஆகா. அரசியல் கட்சியின் எழுச்சியும் வீழ்ச்சியும் மிகவும் ஒத்தவை. அவை விளைவுகள் கண்ணெதிரே தெரிந்தாலும் காரணங்களும் குறைகளும் எப்பொழுதுமே ஒத்துக்கொள்ளப்படுவதில்லை. முதலீட்டிலிருந்து வருவாயை பெறுவதற்கான போட்டி மிகவும் பயங்கரமானது. யாரோ ஒருவர் ஒவ்வொரு கணத்திலும் ஒவ்வொரு சொத்தையும் தனதாகத்தான் கொண்டிருப்பார். அப்படியென்றால் வீழ்ச்சி என்பது கருத்தாக்கம் சர்ச்சைக்குரிய விஷயமாகவே ஆகிறது. ஏனெனில் எவரும் குறைத்து மதிப்பிடப்படும் ஒரு சொத்தை தமதாக சொல்லிக்கொள்ள விரும்புவதில்லை. அதன் விளைவாக பாடங்களை கற்பதை விட்டுவிட்டு நாம் மற்றவர்களை குறை கூறிக் கொண்டிருக்கிறோம். இத்தகைய வீழ்ச்சிகள் ஏன் நிகழ்கின்றன என்பதற்கான காரணத்தை எவராலும் அறுதியிட்டு சொல்ல இயலாது என்றே நான் நினைக்கிறேன். இது உலகின் போர்கள் ஏன் நடைபெறுகின்றன என்பதை கேட்பதை போன்றதான். போர்கள் பல்வேறு காரணங்களால் ஏற்படுகின்றன. பல காரணங்கள் முரண்பட்டவை. அவை ஒவ்வொன்றும் சர்ச்சைக்குள்ளானவை.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து பாகிஸ்தான் நமக்குள்ள அந்த போர் இது நடந்துட்டுருக்கு இல்லையா? ஸோ அதை வந்து பீஸ்ஃபுல்லாக ஆகணும் அப்படின்னு சொல்லி நாம் வந்து கடவுளை ப்ரே பண்ணிக்கலாம். இந்த சமயத்தில் இந்த போர் அப்படின்னு படிக்கும்போது எனக்கு இந்த தாட் வருது. ஸோ நம்ம கடவுளை ப்ரே பண்ணிக்கலாம். எல்லா நம்மளோட நாடும் இல்லாமல் உலக நாடுகளில் நடக்குது இல்லையா, அங்கங்கே போர், அந்த சர்ச்சை, அதெல்லாம் அது எல்லாமே முடிவுக்கு வரணும். உலக மக்கள் எல்லாமே பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம கடவுளை ப்ரே பண்ணிக்கலாம். ஓர் எளிய விடையில் அடக்கவியலாத சிக்கலான ஒரு விஷயம் ஆகும் இது. இருந்தும் நான் ஒரு காரணத்தை உங்களுக்கு சொல்கிறேன். அந்த காரணத்தை நீங்கள் ஒத்துக்கொள்ளவும் கூடும், மறுத்து விலகவும் கூடும். முதலீட்டாளர்கள் பெரும்பாலும் ஆலோசனையை பிற முதலீட்டாளர்களிடமிருந்தே பெறுகின்றனர். ஆனால் யாரிடமிருந்து ஆலோசனையை பெறுகிறார்களோ அவர் வேறுபட்ட சூழல்களில்தான் முதலீடுகின்றனர். ஓகேவா? இது வந்து நம்ம முதலீடு பண்ணும்போது மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், அப்புறம் ஷேர் மார்க்கெட்ஸ் எல்லா இதுலேயுமே வந்து முதலீடு பண்ணும்போது நம்ம வேற ஒருத்தவங்களுடைய ஒரு அட்வைஸை கேட்டு தான் பண்ணுறோம். பட் அவங்க பண்ண சமயத்தில் இருந்த அந்த மார்க்கெட்டோட சுச்சுவேஷன் எல்லாம் வேற இல்லையா? ஸோ நம்ம பண்ணும்போது வேற. அதை தான் அவங்க சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தங்களும் பண்ணக்கூடிய சமயம் வந்து வெவ்வேறு விதமானது. இன்ஃபேக்ட் இதுதான் வந்து லைஃபுக்கும் பொருந்தும். நம்ம லைஃப்பில் வந்து ஒரு பிரச்சனையை ஒருத்தங்க ஃபேஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பண்ணாமே அந்த விஷயத்துக்கான சொல்யூஷன் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஓகே, பட் அதே சேம் விஷயம் நம்ம லைஃப்ல நடந்தா கூட நம்மளால அந்த விஷயத்தை வந்து சேம் அவங்க பண்ணதவே எடுத்துக்க முடியாது. Because நம்மளுடைய லைஃப் சுச்சுவேஷன் வேற, அவங்க லைஃப் சுச்சுவேஷன் வேற இல்லையா? பொருளாதாரத்தில் அத்தகைய ஒன்று அப்பாவித்தனமானதாக தெரிந்தாலும் மிகவும் பெரிய அளவிலான நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியது. உலகின் சொத்துக்கள் ஒவ்வொன்றும் ஒற்றை மதிப்புடையவே என்று கருதப்படுகின்றது. இருந்தாலும் முதலீட்டாளர்கள் வெவ்வேறு இலக்குகளையும் கால வரைகளையும் கொண்டவராக உள்ளனர். உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்களேன், இன்றைக்கு வாங்கவிருந்தால் கூகுள் பங்குகளை எவ்வளவு விலை கொடுத்து நீங்கள் வாங்குவீர்கள்? அதற்கான விடை நீங்கள் யார் என்பதை பொறுத்தே அமையும். உங்களிடம் 30 வருட காலம் இருக்கிறதா? ஆமென்றால் அடுத்த 30 வருட காலத்திற்கு கூகுளிலிருந்து பெறக்கூடிய வருவாயை கணக்கிட்டு அதற்கு தகுந்தபடி இன்றைய விலையை தீர்மானிக்கலாம். 10 வருடங்களுக்குள் அந்த பங்கை காசாக்க விரும்புகிறீர்களா? அப்படியானால் கூகுளின் இன்றைய விற்பனை பொருள்களை கண்காணித்து அதற்கான சந்தை மிகுமா என்பதை கணியுங்கள். இதற்கு ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ரொம்ப ஸ்மார்ட்னஸ், ரொம்ப கிளவர் வேணும் இல்லையா? நம்ம அந்த அளவுக்கு வந்து ஷேர் மார்க்கெட்டில் இன்வால்வ் ஆகி கற்றுருந்தா தான் இந்த விஷயங்களெல்லாம் வரும். பட் நம்ம வந்து அட்லீஸ்ட் நான் எப்போவுமே நிறைய டைம் சொல்லிகிட்டே தான் இருக்கேன், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அப்புறம் ஷேர் மார்க்கெட்ஸ் ரொம்ப பெரிய அமௌண்ட் வேண்டாம், ஒரு சின்ன ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டாவது நமக்கு இந்த அமௌண்ட் வந்து இப்போத்துக்கு நம்ம ரொம்ப அவசர தேவை இல்லை, அர்ஜென்சி இல்லை அப்படிங்கும்போது அந்த அமௌண்ட்டை வந்து நாம் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அண்ட் then கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். கோல்டும் அதே மாதிரி தான், அதிகமாகுது, திடீர்னு கம்மியாகுது. ஸோ எல்லாமே நம்மளுடைய அந்த லைஃப் சுச்சுவேஷன் அண்ட் then நம்மளுடைய மணி எவ்வளோ தேவைப்படுது, என்ன ஏது, நம்மக்கிட்ட எவ்வளோ இருக்குது அப்படின்றத பொறுத்து நம்மளுக்கு தான் தெரியும் இல்லையா? ஸோ அட்லீஸ்ட் கொஞ்சமாவது ஏதாவது ஒரு அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ண பழகுங்க. நீங்கள் தின வர்த்தகரா? அப்படியானால் அதன் விலையை பற்றி யார் கவலைப்பட போகிறார்கள்? ஏனெனில் நீங்கள் ஓரளவு பணத்தை அதிலிட்டு இப்போதிலிருந்து மதிய உணவு நேர காலத்துக்குள் எவ்வளவு காசை ஈட்ட முடியும் என்பதை தான் பார்ப்பீர்கள். இப்படி ஒவ்வொரு முதலீட்டாளரும் வெவ்வேறான இலக்குகளுடன் அவரவருக்கு ஏற்ற கால வரைமுறையில் ஒவ்வொரு பங்கையும் கருதத் தொடங்கினால் ஒருவருக்கு சரியாக தெரியும் மதிப்பு வேறொருவருக்கு தவறாகவும் தெரியலாம். ஏனென்றால் இவ்வேறுபட்ட முதலீட்டாளர்கள் முக்கியத்துவம் காட்டும் காரணிகள் வெவ்வேறானவை. 1990களில் நடந்த டாட்காம் வீழ்ச்சியை எடுத்துக்கொள்வோம். 1999ஆம் ஆண்டு யாஹூ பங்கின் மதிப்பை பார்ப்பவர்கள் இது பைத்தியக்காரத்தனமானது, ஜில்லியன் மடங்கு வருவாயா, இது பங்குகளின் மதிப்பு என்பதற்கு அர்த்தமே இல்லாமல் போகிறது என்கிறார்கள். ஆனால் 1999ஆம் ஆண்டு யாஹூ பங்குகளை வாங்கியவர்களுள் பெரும்பாலானோர் அவர்களது கால வரையறை மிகவும் குறைவாக தெரிந்ததால் முட்டாள்தனமாக அந்த விலையை கொடுக்க தயாரான மனநிலையில் இருந்தார்கள். தின வர்த்தகருக்கு யாஹூ பங்கின் மதிப்பு $5 என்றாலும் இல்லை, $500 என்றாலும் பெருத்த வேறுபாடு இல்லை. அன்றைய நாளை பொறுத்தவரையில் அதன் மதிப்பு ஏறுமுகத்தில் இருத்தல் வேண்டும், அவ்வளவே. அப்படித்தான் இருந்தது தொடர்ச்சியாக 5 வருடங்களுக்கு. பொருளாதாரத்தின் திண்மையான விதி இதுதான். பணம் என்பது அவ்வளவு இயலுமோ அவ்வளவு தூரத்திற்கு வருவாயை துரத்தி கொண்டே இருக்கும். நிலை சொத்துக்களின் மதிப்பு ஒரு குறிப்பிட்ட காலம் வரை ஏறுமுகத்தில் இருக்கும். ஆனால் அத்தகைய வளர்ச்சி தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்று நம்புகின்ற அளவிற்கு குறுங்கால முதலீட்டாளர்கள் முட்டாளர்கள் அல்ல. குறைந்த காலத்துக்காகவே அவர்கள் அத்தகைய வளர்ச்சியை எதிர்பார்ப்பார்கள். அத்தகைய ஓட்டம் குறுங்கால முதலீட்டாளர்களுக்கு சாதகமாக அமையும். பின்னர் அது பந்தயத்திலிருந்து விலகும். கொப்பளித்து எழும் இத்தகைய எழுச்சிகள் நெடுங்கால முதலீட்டாளர்கள் ஒட்டுமொத்தமாக குறுங்கால முதலீட்டாளர்களாக மாறி முதலிடுவதால் ஏற்படுவது ஆகும். இந்த சுழற்சி தனக்குத்தானே எழுச்சியை ஏற்படுத்திக் கொள்கிறது. சில தரகர்கள் குறுங்கால முதலீடுகளில் தொடர்ந்து ஈடுபட்டால் அதைத் தொடர்ந்து வேறு முதலீட்டாளர்களும் அவ்வாறே செய்ய தொடங்குவார்கள். இது நடக்க நீண்ட காலம் ஆகாது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆல்ரெடி நமக்கு தெரியும், பணம் சார் உளவியல பணம் சம்பந்தமான வெவ்வேறு விதமான கண்ணோட்டத்திலிருந்து நம்ம பார்க்குறோம். ஸோ எல்லா விதமான சூழ்நிலைகளிலிருந்தும் எல்லா விதமான கண்ணோட்டத்திலிருந்தும் நமக்கு பணத்தை பற்றிய விஷயத்தை எடுத்து கூறி பணம் சேர்ப்பது எவ்வளவு முக்கியம், அதே சமயத்தில் பணம் சேர்க்காமல் இருப்பதும், அண்ட் then சேர்த்த பணத்தை எவ்வளவு வந்து நாம் முயற்சி பண்ணி அதை சேகரித்து வைக்கணும் அப்படின்ற எல்லா விஷயங்களும் இதில் இருக்குது இல்லையா? ஸோ அப்போ நம்ம வீடு வாங்கணும், ஷேர் மார்க்கெட்டில் இது இன்வெஸ்ட் பண்ணணும், அப்புறம் கோல்டு அந்த மாதிரி நிறைய விஷயங்களில் இன்வெஸ்ட் பண்ணணும், சேமிப்புக்காகவே சேமிப்பு செய்யுங்கள் அப்படின்னு நம்ம முன்னாடி பார்ட்டில் பார்த்தோம் இல்லையா? ஸோ இது எல்லாமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான தகவல்கள் தான். இது எதுக்கு நாம கேட்டு இது என்ன நமக்கு யூஸ் அப்படின்னு தயவு செய்து நினைக்காதீங்க. நம்ம கேட்டு உள்ளார நாம் ஒரு விஷயத்தை கேட்குறோம் அப்படின்னா அது நமக்கு தேவையான சமயத்தில் நம்மையே அறியாமல் நமக்கு அது உதவி பண்ணும். ஓகேவா? இதை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி சொல்கிறேன். ஸோ தயவு செய்து ஃபுல்லாக கேளுங்க. எந்த விஷயமா இருந்தாலும் அதை தீர தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு எந்த முடிவாக இருந்தாலும் எடுங்க. அண்ட் then மறக்காமல் உங்களுக்கு இந்த விஷயமெல்லாம் பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஞாபகமாக like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய வியூவர்ஸோடைய எண்ணிக்கை வந்து கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது, ஏன்னு தெரியல. I hope வந்து எப்பவும் போல் நார்மலைஸ் ஆகும் அப்படின்னு நம்புகிறேன். ஓகே, எதிர்காலத்தின் மீதான சாத்தியமற்ற நம்பிக்கையின் விளைவுதான் .com எழுச்சி என்று பொதுவாக சொல்லிவிட இயலும். ஆனால் அந்த காலத்தின் தலைப்புச் செய்திகளாய் வந்த அந்த விஷயம் என்னவென்றால், அது வரலாறு படைத்த வர்த்தகத்தின் பங்கு எண்ணிக்கை ஒரே நாளில் பல்வேறு முறை விற்று வாங்கப்படும் பங்குகளால் இத்தகைய ஒரு நிலையை ஏற்படும். இத்தகைய தின வர்த்தகத்தில் ஈடுபடும் வர்த்தகர்தாம் இந்த பங்குகளுக்கான விலையை நிர்ணயிக்கிறார்கள். அவர்களுக்கு நீண்ட காலத்தை பற்றி குறைந்தபட்சம் அடுத்த 20 ஆண்டுகளை குறித்து எண்ண வேண்டி தேவை ஏதும் இருப்பதில்லை. 1999ஆம் ஆண்டில் பரஸ்பர நிதிகளின் சராசரி ஆண்டு வர்த்தகம் 129% கொண்டிருந்தது. ஏனென்றால் அவர்கள் அதிகபட்சமாக அடுத்த 8 மாதங்களை மட்டுமே கணக்கில் கொண்டிருந்தனர். பரஸ்பர நிதி பங்குகளை வாங்கிய தனிப்பட்ட முதலீட்டாளர்களும் அத்தகைய முறையையே கடைபிடித்தனர். மேகி மஹர் தன்னுடைய புல் என்னும் நூலில் குறிப்பிட்டிருக்கிறார், 1990களில் இடைக்காலத்தில் ஆண்டறிக்கையை பதிப்பதை விட்டுவிட்டு பத்திரிகைகள் 3 மாதங்களுக்கு ஒருமுறை வெளியிடப்படும் அறிக்கைகளை புதுப்பிக்க ஆரம்பித்து விட்டது. இந்த மாற்றம் முதலீட்டாளர்களை தூண்டி அவர்களை அந்த அறிக்கைகளின் முதலில் வரும் நிதிகளின் பங்குகளை வாங்க எண்ண வைத்தது. இங்கு நாம் எண்ண வேண்டிய ஒன்று, அந்த பங்குகள் அதன் மதிப்பு மிக அதிகமாக இருக்கும் காலத்தில் அதிகமாக வாங்கப்பட்டன என்பதுதான். அது தின வர்த்தகத்துக்கான காலம். குறுங்கால திட்டங்களை சந்தையின் மிக துல்லியமான வேறுபாடுகளை கூட சாதகமாக்கி கொள்ளக்கூடிய காலம். உங்களது நெடுங்கால திட்டங்களில் அத்தகைய முறைகளை நீங்கள் பின்பற்ற மாட்டீர்கள். 2000களில் ஏற்பட்ட குடியிருப்பு எழுச்சியிலும் அப்படிப்பட்ட நிலையே ஏற்பட்டது. புளோரிடாவில் ஓரத்தில் அடுத்த 10 ஆண்டுகளுக்கு உங்களுக்கு குடும்பம் வசிக்க 2 படுக்கையறைகளை கொண்ட ஒரு வீட்டை வாங்க $7 லட்சம் தர வேண்டியுள்ளது என்பது ஜீரணிக்க முடியாத ஒரு விஷயம். ஆனால் அதே வேளையில் வீட்டை சில மாதங்களுக்கு விட்டுவிட்டு அந்த தொகையை சந்தையில் இட்டு திடீர் லாபத்தை பெற்றுவிடலாம் என்பதும் சரியானதாகவே படுகிறது. 2000இல் நடந்த குடியிருப்பு எழுச்சியில் இதைத்தான் பலர் செய்தனர். குடியிருப்பு நிலை சொத்துகளின் விபரங்களையும் தரவுகளையும் சேமிக்கும் நிறுவனம் ஆட்டம் மேற்கூறியபடி இருக்கும் வீடுகளை விற்று மீண்டும் வாங்கும் அந்த நிலை குறித்து ஆய்ந்துள்ளது. அதன்படி அமெரிக்காவில் 12 மாதங்களுக்குள் விற்று வாங்கப்பட்ட வீடுகளின் எண்ணிக்கையை கணக்கிட்டுள்ளது. அந்த எண்ணிக்கை குடியிருப்பு எழுச்சியின் போது 5 மடங்கு அதிகரித்துள்ளது என்கிறது அந்த ஆய்வு. 2020ஆம் ஆண்டின் முதற்காலாண்டில் 20,000 இருந்த எண்ணிக்கை 2004ஆம் ஆண்டின் முதற்காலாண்டில் 1 லட்சத்துக்கும் மேலாக உயர்ந்துள்ளது. எழுச்சி அடங்கிய பின்னர் இந்த எண்ணிக்கை ஒவ்வொரு காலாண்டும் 40,000 என்ற எண்ணிக்கையை தொட்டது. ஏறக்குறைய அதே எண்ணிக்கையை தற்போது தொடர்கிறது. அதாவது என்னன்னா, வீட்டை விற்று அந்த அமௌண்ட்டை வச்சு அவங்க ஷேர்ல இன்வெஸ்ட் பண்ணி மறுபடியும் அந்த அமௌண்ட் பெருசாகி அப்படி சொல்றாங்க. ஓகேவா? இங்க தின வர்த்தகர் அப்படின்னு குறிப்பிடுவது வந்து டெய்லி பேசிஸ்ல ஒரு அமௌண்ட் போடுவாங்க, அது கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆனா உடனே அதை எடுத்துருவாங்க, அந்த மாதிரி சொல்றாங்க. ஓகேவா? நம்ம வந்து லாங் டேர்ம் பேசிஸ்ல இன்வெஸ்ட் பண்றதும் இருக்கு, ஷார்ட் டேர்ம்ல இருக்கிறதும் இருக்கு.
அந்த மாதிரி எது நம்மளுக்கு பெஸ்ட் அப்படின்றத பாருங்கள். லாங் டேர்மில் இன்வெஸ்ட் பண்ணுறதும் பெஸ்ட்டு தான். மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு தான். ஓகேவா? ஸோ அதையும் பாருங்கள். எந்த மாதிரியான முதலீடுகள் நம்மளுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். அண்ட் then இன்னும் வந்து என்ன முக்கியமான விஷயம்னா, உங்களுக்கு கொஞ்சம் இன்னும் காசு இருக்குது அப்படின்னா இடம் வாங்கி அதை வந்து கட்டி வாடகைக்கு விடுறது, அந்த மாதிரி விஷயங்களும் பண்ணலாம் இல்லையா? ஸோ நம்மளுக்கு மாதந்தோறும் வந்து நாம் ஒரு செயலை செய்யாமையே பேசிவ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ பேசிவ் இன்கம் மாதிரி நம்ம ஒரு அதற்குன்னு எந்த ஒரு எஃபர்ட்டும் போட வேண்டியதில்லை, போட்டு தான் ஆகணும். என்ன அப்படின்னா அதை மெயின்டைன் பண்ணுறது அதெல்லாம் இருக்குது. பட் நம்ம வந்து அதற்காக ஒரு உழைப்பு அப்படின்றது அங்கே கொடுக்க வேண்டியதில்லை. ஸோ that நம்மளுக்கு இன்கம் அப்படின்றது மந்த்லி வைஸ் வந்துட்டே இருக்கும். இந்த காலத்தில் விற்று வாங்கியோர் வீட்டு விலைக்கும் வீட்டு வாடகைக்குமான விகிதம் குறித்து யோசித்து இருப்பார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? அல்லது அவர்கள் கொடுத்த விலையை சரிக்கட்டும் வகையில் நீண்ட கால வருவாய் ஆதாரம் இருக்குமா? கண்டிப்பாக இருக்காது. அந்த எண்கள் எல்லாம் அவர்களுடைய விளையாட்டுக்கு முக்கியமில்லை. இத்தகையோருக்கு ஒன்றே ஒன்றுதான் முக்கியமாக இருக்கும். அதன் வீட்டின் இந்த மாத விலையை விட அடுத்த மாத விலை அதிகமாக இருக்கும். அது அப்படித்தான் பல ஆண்டுகளுக்கு இருந்தது. இத்தகைய முதலீட்டாளர்களை பற்றி நீங்கள் நிறைய பேசலாம். நீங்கள் அவர்களை சந்தர்ப்பவாதிகள் என்று கூட அழைக்கலாம், பொறுப்பட்டவர்கள் என்றும் கூட சொல்லலாம். அவர்கள் பெரிய இடர்களை எதிர்கொள்ள துணியும் போது நீங்கள் வேகமாக தலையை ஆட்டலாம். ஆனால் அவர்கள் எல்லோரையும் ஒட்டுமொத்தமாக சிந்தனையற்றவர்கள் என்று நீங்கள் சொல்ல மாட்டீர்கள் என்று நான் நினைக்கிறேன். சிந்தனையின்றி நீண்ட கால முதலீடுகளில் ஈடுபடும் இத்தகைய மக்கள் திடீர் எழுச்சிக்கான காரணிகளாக மாட்டார்கள். தனக்குத்தானே ஏற்றிக்கொண்டு வளர்ச்சியை காணும் குறுங்கால முதலீடுகளின் ஏறுமுகத்தின் போதெல்லாம் துணிந்து அதை நோக்கி செல்லும் அந்த முதலீட்டாளர்கள்தான் அத்தகைய திடீர் எழுச்சிக்கான காரணிகளாக அமைவார்கள். குறுங்கால முதலீடு அதிகப்படியான வருவாயை ஈட்டுத்தரும் சூழல் ஏற்பட்டால் மக்கள் என்ன செய்வார்கள் என்று எதிர்பார்க்கிறீர்கள்? பொறுமையாக அமர்ந்தபடி அதை கவனித்துக் கொண்டிருப்பார்களா? எப்போதும் இருக்க மாட்டார்கள். அப்படி இருப்பது உலக வழக்கு இல்லை. லாபங்கள் எப்போதுமே துரத்தப்படுகின்றன. நீண்ட கால முதலீட்டின் விதிகள், குறிப்பாக பங்கின் மதிப்பு புறக்கணிக்கப்படும் சூழலில் குறுங்கால முதலீட்டாளர்கள் விளையாடுவார்கள். ஆனால் அவர்கள் விளையாட்டு இந்த சூழலுக்கு ஒவ்வாது. அங்குதான் நிலைமை மிகவும் சுவாரஸ்யமாகின்றது. அங்கிருந்துதான் பிரச்சனைகளும் தொடங்கவும் செய்கிறது. அத்தகைய எழுச்சி சூழலில் குறுங்கால தரகர்களின் விளையாட்டில் இருக்கும் போது நீண்ட கால முதலீட்டாளர்கள் தங்கள் வழியை தேர்ந்தெடுக்கிறார்கள். மற்ற முதலீட்டாளர்கள் ஒவ்வொருவரும் நம்முடைய இலக்குகளிலிருந்து வேறுபட்ட இலக்குகளை தான் வைத்திருப்பார்கள் என்பதை உணர்ந்து கொள்வது சற்று சிரமமாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் வேறுபட்டு சிந்திக்கும் மனிதர்கள் நீங்கள் பயன்படுத்தும் கண்ணாடியை போல் அல்லாமல் வேறு வேறு கண்ணாடிகளைத்தான் பயன்படுத்துவார்கள் என்பதை உளவியல் அறிஞர் உணர முற்படுவதில்லை. விலையேற்றம் என்றுமே முதலீட்டாளர்களை துரிதப்படுத்தும். அது ஒரு விதமான போதைப் பொருளை போன்றது. மதிப்பின் மீது பார்வையிருக்கும் முதலீட்டாளர்களையும் பனிப்படலம் படர்ந்த கண்கள் உடையவர்களாக மாற்றிவிடும். ஒரு சில சமயத்துல இந்த மாதிரி பங்குகள் வந்து அதிகமாயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி ஃபுல்லா வாங்குவோம், பங்குகள் வாங்கிக்கிட்டே இருப்போம். அந்த சமயத்துல என்ன ஆகும் அப்படின்னா அதன் பிறகு வந்து திடீர் ஒரு பெரிய வீழ்ச்சி ஏற்படும். ஓகேவா? எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு பெரிய வளர்ச்சி இருந்தோ அதுல இருந்து ஒரு திடீர் வீழ்ச்சி அப்படின்றது ஏற்படும். ஸோ இதை தான் வந்து சொல்றாங்க. நம்ம வந்து ஏறும்போது அந்த பேராசை மக்கள் எல்லாரும் ஒரே மாதிரி தான் இல்லையா? நம்ம எல்லாருமே அந்த குணத்தோட தான் இருப்போம்.
நம்மளுக்கு இன்னும் அதிக அமௌண்ட் கிடைச்சிருமோ அப்படின்ற பட்சத்தில் இருப்போம். ஸோ அந்த மாதிரியான நிலையில அதை நோக்கி தான் போயிட்டு இருப்போம். அப்பதான் வந்து பங்குகள் வந்து வாங்குறது அதிகமாக இருக்கும். அதன் பிறகு அந்த வீழ்ச்சி அப்படின்றதும் ஏற்படும். இன்ஃபேக்ட் வந்து நிறைய பேர் வந்து நம்மளுடைய லைஃப்லேயே வந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம். ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்போம். ஒரு லெவலுக்கு மேலே நம்ம வந்து ஷார்ட் டேர்ம் பேசிஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்போம். பட் அது வந்து ஒரு லெவலுக்கு மேலே அமௌண்ட் வந்ததுக்கு அப்புறமும் இல்லை இன்னும் அதிகமாகுமோ இன்னும் அதிகமாகுமோ அப்படின்னு நினச்சி அந்த கொரோனா டைமில் நிறைய பேர், இன்ஃபேக்ட் நாங்களும் கூட எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம். கொரோனா டைமில் வந்து அதன் பிறகு அப்படியே ஒரு டிராஸ்டிக் ஒரு என்ன சொல்கிறது, அவ்வளோ ஒரு அழிவு ஒரு கீழே வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்களே. ஸோ ரொம்ப அப்படியே ஹையில் போய் கீழே வந்ததும் அப்படியும் இருக்குது. ஓகேவா? ஸோ எல்லாமே நம்மளுடைய மைண்ட் செட்டும் ஒரு காரணம். அதன் பிறகு அந்த சுச்சுவேஷன் எப்படி இருக்குது, அது போக இதில் ஒரு சின்ன ஒரு லக் பேஸ்டும் இருக்குது. ஓகேவா? ஸோ லக்கும் அதுவும் இருக்குது. அண்ட் then இது வந்து நம்மளை பொறுத்தது கிடையாது இல்லையா, உலக வர்த்தகத்தை பொறுத்தது. அந்த கம்பெனி எப்படி இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய ஒர்க்கர்ஸ் எப்படி இருக்காங்க, அங்கே இருக்கக்கூடிய சிஇஓ, நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா. ஸோ இதையெல்லாம் தாண்டி தான் இருக்குது. அது எல்லாமே தாண்டி நாம் இன்வெஸ்ட் பண்ணி வெற்றி பெறணும் அப்படின்னா நிறைய யூடியூப்ல நிறைய வீடியோஸ் இருக்குது. எப்படி வந்து இன்வெஸ்ட் பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட் எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும், எப்படி லேர்ன் பண்ணணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஓகேவா? ஸோ அதை கற்றுக்கோங்க, தயவு செய்து கற்றுக்கோங்க, இன்வெஸ்ட் பண்ணுங்க. நிறைய நம்ம சம்பாதிக்கிறதுக்கு, ஏர்ன் பண்ணுறதுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றதையும் கற்றுக்கோங்க. வேறு விதமாக விளையாடும் சிலரது செய்கைகள் உங்களை திசை திருப்பி நீங்கள் உங்கள் பணத்தை எப்படி செலவு செய்தல் வேண்டும் என்பதையும் கூட மாற்றிவிடும். குறிப்பாக வளர்ந்த நாடுகளில் ஒருவர் எப்படி செலவு செய்தல் வேண்டும் என்பதும் கூட சமூக மாற்றமாகத்தான் திகழ்கிறது. நீங்கள் ரசிக்கும் ஒருவர் மூலமாக உங்களை உள்ளூர தூண்டி செயல்படுகிறது. ஏனென்றால் நீங்கள் மற்றவர் உங்களை ரசிக்க வேண்டும் என்று உள்ளூர விளைகிறீர்கள். ஆனால் கார்கள், வீடு, துணிகள், விடுமுறை என மற்றவர்கள் செலவு செய்வதை நேரடியாக பார்க்க இயலும் நமக்கு முக்கியமான பாயிண்ட், அவர்களுடைய இலக்குகள், கவலைகள், ஆசைகள் குறித்து அறிய வருவதில்லை. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? அவங்களுடைய வீடு, துணி, விடுமுறை, அப்புறம் அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் அதெல்லாம் பார்க்க தெரிகிற நமக்கு, பார்க்க முடிகிற நமக்கு அவர்களுடைய இலக்குகள், கவலைகள், ஆசைகள் குறித்து அறிய வருவதில்லை. ஒரு பிரபலமான சட்ட நிறுவனத்தின் பொறுப்பான பணியில் சேர விளையும் ஒரு வழக்கறிஞர் தன் தோற்றத்தில் கவனம் செலுத்தும் அளவிற்கான கவனம் ஒரு சாதாரண ஃபேண்ட் ஷர்ட் அணிந்து கொண்டு பணிபுரியும் எழுத்தாளரான எனக்கு தேவையில்லை. ஆனால் அத்தகைய ஒருவரின் செலவுகள் என்னுடைய எதிர்பார்ப்புகளாக அமையும் போது நான் ஏமாற்ற நிலையில் பயணித்துக் கொண்டிருப்பேன். அதற்கு காரணம் அவருடைய தொழிலில் கிடைக்கும் முன்னேற்றம் ஏதும் எனக்கு கிட்டாத நிலையிலும் நான் செலவு செய்து கொண்டிருப்பேன். எங்கள் இருவருக்கும் வெவ்வேறு ஆளுமைகள் என்று கூட இருக்கலாம். நாங்கள் இருவரும் வெவ்வேறு வகையான எங்கள் விளையாட்டுகளில் ஈடுபடுகிறோம். இந்த உண்மையை நான் உணர்ந்து கொள்ள எனக்கு சில ஆண்டுகள் தேவைப்பட்டன. இந்த சில ஆண்டுகள் இருக்கு இல்லையா, எல்லா சில ஆண்டுகளையும் நாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியாது இல்லையா? ஸோ இந்த மாதிரி புத்தகங்கள் படிக்கும்போது அந்த அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை நாம் ஒரு ஷார்ட் டேர்மில் இப்போ இந்த ஒரு 4 பேஜ் படிக்கும்போது, ஓ இப்படி இருக்கா, இந்த விஷயத்த வந்து இது வரைக்கும் நம்மளுக்கு தெரியல, சப்போஸ் தெரிந்தும் இருக்கலாம், இல்லை தெரியாமலும் இருக்கிற பட்சத்தில் நாம் அந்த விஷயத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாமையே அதை உணரணும் அப்படின்னா அதற்கு வந்து முக்கியமான ஒரு விஷயம், அதற்கு ரொம்ப ஒரு உதவுகோலாக இருக்கக்கூடியது எதுன்னா இந்த மாதிரியான புத்தகங்கள். ஸோ இந்த மாதிரியான புத்தகங்களை படித்து நாம் அந்த விஷயத்த நம்ம ஒரு கீழே விழுந்து தான் அங்கே சேர் இருக்குது அதை தள்ளிவிட்டு நம்ம கீழே விழுவோம் அப்படின்றத நாம் விழுந்து தான் உணரணும்னு இல்லாமல், இதற்கு முன்னாடி ஒருத்தங்க அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, யாராவது அங்கே போகும்போது அங்கே சேர் இருக்குப்பா பார்த்து அங்கே போ, அங்கே ஒரு குழி இருக்குது பார்த்து போ அப்படின்னு சொன்னாங்கன்னா நாம் அதை பண்ண மாட்டோம் இல்லையா? ஸோ நம்ம அந்த கொஞ்சம் விலகி நடப்போம். அந்த மாதிரியான ஒரு தூண்டுகோலை எண்ணங்களை நமக்கு வந்து விளைவிக்கிறது எதுன்னா புத்தகங்கள் தான். ஸோ இந்த மாதிரியான புத்தகங்களை படிக்கணும். அட்லீஸ்ட் படிக்க முடியலன்னா இந்த மாதிரியான விஷயங்களை கேளுங்க, டெய்லியும் கேளுங்க. அது வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைன்னு நம்ம நினைக்கக்கூடாது. Because ஏதாவது ஒரு சூழ்நிலையில நமக்கு அந்த கருத்துக்கள் நம்மளுடைய மூளையில பதியும். அது வந்து நமக்கு ரொம்ப உபயோகமாக அந்த சமயத்துல இருக்கும். ஓகே, இதிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய கருத்து என்னவென்றால், நம்மிலிருந்து வேறு விதமான சூழலில் செயல்படும் சிலருடைய செயல்களுக்கும் குணாதிசயங்களுக்கும் வசப்படாது நம் செயல்களை நம் வழியில் செய்வதுதான் முறை. இதே போலதான் செலவுகளும். ஓகேவா? யாராவது ஒருத்தங்களை பார்த்து ஏதோ பழமொழி கூட சொல்லுவாங்க, அவனை பார்த்து நானும் கண்ணை குத்திக்கிட்டேனா, ஏதோ ஒரு பழமொழி சொல்லுவாங்க. வேற ஒருத்தங்க வந்து லைஃப் ஸ்டைல் இருக்கு அப்படிங்கறக்காக நம்மளும் அவங்கள மாதிரி இருக்கணும் அப்படிங்கறக்காக நம்மளும் நிறைய கடன் வாங்கி செலவு பண்றது அதெல்லாம் பண்ணுவோம். பட் அவங்களுடைய இன்கம் ஃபேக்டர் வேற, நம்மளுடைய இன்கம் ஃபேக்டர் வேற இல்லையா? ஸோ அது நமக்கு தான் தெரியும். நம்ம வந்து அவங்க அளவுக்கு வாழணும்னு சொல்லி நம்ம கடன் வாங்கி செலவு பண்ணோம் அப்படின்னா நம்மளால அதை வந்து திருப்பி பே பண்றது வந்து நம்மளால முடியாது. பட் அந்த அளவுக்கு நாம உயரணும், அந்த அளவுக்கு நம்ம வருவாயை கொண்டு வருவதற்கு என்னென்ன விஷயங்களை செய்யணும் தெரிஞ்சு அதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் செலவு பண்ணா பரவாயில்ல. பட் அவங்க செலவு பண்றாங்களே அப்படின்னு சொல்லி நாமளும் செலவு பண்ணா அது வந்து ரொம்ப தப்பு இல்லையா? வித்தியாசமாக முயன்று நீங்கள் எவ்விதமான முறையை பின்பற்றுகிறீர்கள் என்பதை கண்டுகொள்ளுங்கள் என்பதைத்தான் நான் முதன்மையானதாக உங்களுக்கு பரிந்துரை செய்வேன். நம்மில் சிலர் அவ்வாறு எப்படி செய்கிறார்கள் என்பதை கண்டுகொண்டால் வியப்பாக இருக்கும். கூடைப்பந்து வீரர்கள் போல ஒரு விதமான விளையாட்டை ஒரே விதமான விதிகளுக்குட்பட்டு நாம் அனைவரும் ஆடிக்கொண்டிருக்கின்றோம். நான் பணத்தை முதலீடு செய்யும் எல்லோரையும் முதலீட்டாளர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இந்த முறை முற்றிலும் தவறான முறை என்று நீங்கள் உணர்தல் வேண்டும். நீங்கள் எந்த வகையான விளையாட்டை விளையாடி கொண்டிருக்கிறீர்கள் என்பதை கண்டுபிடிப்பது எவ்வளவு முக்கியமோ என்பதை உணர்தல் வேண்டும். என்னுடைய முதலீட்டை நான் எப்படி திட்டமிடுகிறேன் என்பது குறித்து 20ஆம் அத்தியாயத்தில் குறிப்பிட்டுள்ளேன். ஆனால் சில உண்மையான பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்கக்கூடிய திறனமைந்த உலகின் மீது நம்பிக்கையுள்ள ஒரு எதிர்வினை புரியாத முதலீட்டாளராக என்னை குறிப்பிட்டுள்ளேன். வரும் 30 ஆண்டுகளில் உண்டாகும் வளர்ச்சி எனக்கான சேமிப்பை தேடிக் கொடுக்கும் என்பதில் நான் நம்பிக்கையுடன் உள்ளேன். அது வித்தியாசமானதாக கூட தெரியலாம். ஆனால் அப்படியான ஒரு இலக்கை நாம் முறைப்படுத்தி கொண்டோமேயானால் எவையெல்லாம் அதனுடன் சம்பந்தம் இல்லையோ அவை நான் விளையாடாத விளையாட்டின் பாகம் என்பதை உணரத் தொடங்குவீர்கள். அந்த ஆண்டில் சந்தை மடிப்பு எப்படி இருக்கிறது, அடுத்த ஆண்டு ஒருவேளை பொருளாதார மந்தநிலை இருக்குமோ போன்றவை நான் கொண்ட இலக்கின் பாகமாயில்லை. அதனால் இவை போன்றவைக்கு நான் முக்கியத்துவம் தருவதில்லை. அதனால் அத்தகைய விளைவுகளால் நான் தூண்டப்படுவேன் என்ற ஐயமும் இல்லை. அடுத்ததாக அவநம்பிக்கை குறித்து உரையாடுவோம். நெக்ஸ்ட், அவநம்பிக்கையின் மீதான ஈர்ப்பு நமக்கு எப்படி இருக்கு? இது ரொம்ப முக்கியம் இல்லையா? நம்பிக்கை மேல நமக்கு எப்பவுமே ஒரு ஹோப் லைஃப்ல இருக்கோ இல்லையோ, இந்த அவநம்பிக்கை, அது அப்படி நடக்காது, அது அவ்வளோதாங்க, இது இவ்வளோதாங்க, முடிச்சு விட்டாங்க போங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம லைஃப்ல எப்பவுமே நம்மளுக்கு தாட் இருக்கும். அது ஏன் தெரியல, நம்மளுடைய லைஃப்பை நம்ம சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படி இருக்கா, இல்லை நம்ம லைஃப் வந்து எப்பவுமே கஷ்டத்தில் இருக்கிறனாலயா என்ன அப்படின்றது தெரியல. But maximum of the time நமக்கு அப்படி தான் இருக்கு இல்லையா? ஸோ நம்ம பாசிட்டிவாக நம்ம மைண்டை கொண்டு வரணும். அந்த மாதிரி பாசிட்டிவாக கொண்டு வரக்கு ஆழ்மனதின் அற்புத சக்தி புத்தகங்கள் முழுவதுமே வந்து ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஸோ நாம் நெக்ஸ்ட்டு அவநம்பிக்கையின் மீதான ஈர்ப்பு எப்படி இருக்குது, அதை நம்ம எப்படி மாற்றிக்கொள்ளணும், எந்த மாதிரி முறையில் வந்து அதை நம்ம வழிநடத்தி சென்றோம் அப்படின்னா அவையும் நமக்கு செல்வம் சேர்ப்பதற்கான வழிவகைகளை கொண்டு வரும் அப்படின்றத அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். நம்ம சேனலை வந்து 25 டேஸ் சேலஞ்ச் அப்படின்னு ஒரு சேலஞ்ச் வந்து எடுத்திருக்கோம். ஹெல்த்தி லைஃப்காக மெடிடேஷன், யோகா, ஜூம்பா அந்த மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணுறதுக்காக டெய்லியும் வந்து நான் மார்னிங் வந்து 10 to 10:30க்குள்ளே ஒரு ஷார்ட்ஸ் போடுறேன். ஸோ அதில் வந்து என்ன நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் ஹெல்த்தி லைஃப்க்காக ஏதாவது ஒரு விஷயத்த கையில் எடுத்துக்கோங்க. அதை வந்து டெய்லியும் பண்ணி நான் ஷார்ட்ஸ் போட்டதுக்கப்புறம் அதுக்கு கீழே வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் இன்றைக்கி முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு கமிட்மெண்ட். நம்ம எல்லாருமே சேர்ந்து நம்மளுடைய ஹெல்த்தி லைஃப்க்காக அந்த விஷயத்த முடிப்போம், சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கணும் அப்படின்னு நம்புகிறேன். ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலுக்காக, ஓகேவா? அது 25 டேஸ் சேலஞ்ச் அப்படின்ற அந்த பிளேலிஸ்ட் வந்து தனியாக இருக்குது. ஆல்ரெடி 5 டேஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் தயவு செய்து like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் then உங்கள் எல்லோருக்குமே இந்த நாள் மட்டுமல்ல எல்லா நாளுமே இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.